Chennai திருவொற்றியூர்ல சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு ஆறு அடி நீளம் கொண்ட சாரை பாம்பு புகுந்ததுனால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நிர்மல் வழங்கிட கேட்கலாம். நிர்மல், வணக்கம். தற்பொழுது அந்த பாம்பு அகற்றப்பட்டு விட்டதா? இங்க யாரேனும் வரவழைக்கப்பட்டிருக்காங்களா? வனத்துறையினர் என்ன நிலவரம்?
வணக்கம். சென்னை திருவொற்றியூர் அஜாக்ஸ் பகுதியில் உள்ள சார் பதிவாளர் அலுவலகத்தில் இன்று திடீரென்று பாம்பு ஒன்று உள்ளே புகுந்துள்ளது. இதனை கண்ட ஊழியர்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியே ஓடி வந்திருக்கின்றனர். உள்ளே புகுந்த பாம்பு வெளியே வந்து சார் பதிவாளர் அலுவலகம் அருகில் உள்ள புதரில் பதுங்கியுள்ளது. இதனால் அலுவலகத்தில் வெளியே இருந்த பொதுமக்கள் அலறி அடித்தனர். உடனடியாக இது குறித்து திருவொற்றியூர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அந்த தகவலின் பேரில் விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் புதரில் பதுங்கியிருந்த ஆறு அடி நீளம் கொண்ட சாரை பாம்பை லாவகமாக பிடித்தனர். பிடிக்கப்பட்ட பாம்பை வனப்பகுதியில் விடுவதாக தீயணைப்புத் துறையினர் தெரிவித்தனர். சார் பதிவாளர் அலுவலகம் முன்பு பாம்பு புகுந்த சம்பவம் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியது.
தகவல்களுக்கு நன்றி நிர்மல்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.